இவர் வந்து எடுத்த முதல் படம் இன்றைக்கு நீங்கள் அதனுடைய ட்ரெயிலை பார்த்தீர்கள். அதனால் எல்லாத்தையும் முந்திக் கொண்டு டிஆர் அவர்கள் இன்றைக்கு ஒரு டேக் என்டர்டெயின்மெண்ட் கொடுத்திருக்கிறார். இந்த டேக் என்டர்டெயின்மெண்ட் கொடுத்திருக்கிறார் இன்றைக்கு. அற்புதமான ஒரு என்டர்டெயின்மெண்ட், நல்ல கருத்துள்ள விஷயங்களை அற்புதமாக சொல்லியிருக்கிறார்கள். நல்ல கருத்துள்ள விஷயங்களை அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அப்படியே இவர் வந்து சொன்னார், என்னை வந்து மானசீக குருவாக நான் நினைக்கிறேன்னு சொன்னார். நான் இவருடைய ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுடைய படம் ஒரு ரயில் பயணங்களில் அந்த ஃபர்ஸ்ட் காப்பி நான் பார்க்கணும்னு அவர் விரும்பி போட்டு காட்டினார். அந்த படத்தை போட்டு பார்த்த உடனே அவர் என்ன இப்போ வந்து குருன்னு சொல்கிறதுனால சொல்கிறேன் நான். அந்த படத்தை பார்த்த உடனே என்னடா நமக்கு போட்டியாக ஒரு ஆள் வந்திருக்காமான்னு அப்படின்னு ஒரு சின்ன உதறல் என் மனசுக்குள்ள வந்தது என்னமோ உண்மைதான். அது வந்து அதை அவர் நிரூபித்து காட்டிருக்கிறார். ஆகவே மானசீக குரு என்று நான் அவரை நினைப்பதிலே தவறே இல்லை, தவறே இல்லை. ஏனென்றால் எல்லாம் தெரிந்தவர் அவர். அவர் பாட்டே சொல்ற பாட்டில் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்களா, என்ன தாளம் போட்டார் பாருங்க. ஸோ அந்த மாதிரி ஆல்ரவுண்டர் அவர். ஒரு ஆல்ரவுண்டர், ஒரு நடிகர், டைரக்டர், தயாரிப்பாளர், இப்படி வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்காருங்கிறது வந்து நாமெல்லாம் பெருமைப்படணும். அப்படிப்பட்ட டி ராஜேந்தருக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய படங்களை பற்றி எல்லாம் நீங்கள் சொன்னீர்கள். மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. அப்புறம் சத்யராஜ் அவர்களோடு அருகிலே அமர்ந்திருப்பதும் அவர் அதிகமான பழக்கம் இல்லை. இருந்தாலும் அவர் சொன்ன மாதிரி அந்த படத்தில் வந்து இவரை நடிக்க வைக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஏனால் படமே நான் எடுக்கவில்லை என்கிற ஒரே காரணத்தினால். ஆனால் ஒரே ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி ஒரு சின்னதாக ஒரே ஒரு சரணத்தில் நீங்கள் வந்துட்டு போன சாங்கில் அப்படின்னு சொல்லி இந்த மனதில் உறுதி வேண்டும் படத்தில் வங்காள கடலின்னு ஒரு பாட்டு, அந்த பாடலில் ஒரு 3 ஹீரோ வச்சேன். 3 ஹீரோ, மற்ற 2 ஹீரோ எனக்கு மறந்து போச்சு யாருன்னு. மற்ற 2 பேர் ரஜினியும் அப்புறம் மூணாவதாக நான் இவரை சூஸ் பண்ணேன். இதுக்கு ஃபோனில் வந்து ஒரு கேட்டுக்கிட்டேன் அவர்கிட்ட, கொஞ்சம் நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு சாங்கில் ஒரே ஒரு சரணத்தில் மட்டும் வரணும், தயவு பண்ணி வர முடியுமான்னு கேட்டேன். உடனே வரேன்னு சொல்லிட்டு மறுநாளே ஷூட்டிங் போட்டு இடத்தில வரேன், ஒரு செல்லி காசு வாங்க மாட்டேன்ட்டார். அது மட்டும் இல்லை, என்னுடைய படத்தில், ரஜினியினுடைய படத்தில் ராகவேந்திரர் எடுக்கும்போது பல நண்பர்கள், பல ஆர்டிஸ்டுகள் பணம் வாங்கி கொள்ளவே இல்லை, பணம் வாங்கி கொள்ளவே இல்லை. அதனால் அந்த படம் வந்து அது போகுமா போகாதா, போகுமா போகாதா. அதனால் ரஜினி விரும்பியது அந்த படத்தை நீங்கள் எப்படியாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்னார். அது அந்த படத்தை பண்ணேன். இவர்கள் எல்லோருமே தான் நடிப்பதை வந்து ஃப்ரீயாக வந்து நடித்து கொடுத்தார்கள், அத்தனை பேரும், இன்க்ளூடிங் ரஜினி. ஆனால் இன்றைக்கு காலம் போக போக இன்றைக்கு அந்த படத்தை பற்றி பேசுகிறார்கள். என்ன ராகவேந்திரருடைய ஆத்மியம் வந்து மிகப்பெரிய விஷயம் அது. இன்றைக்கு அது எல்லாம் பார்த்து கொள்கிறார். மிஸ்டர் வெண்கோவிந்தாவுக்கு வருகிறேன். அவர் ஒரு 2 வருஷம் முன்னாடி வந்து சொன்னதையும் நான் அவர்கிட்ட ஒரு படம் டைரக்ட் பண்ணணும்னு சொன்னதையும் நான் வந்து முதல்ல நீங்கள் ஒரு படம் தயாரித்து காட்டுங்க, அப்புறம் நான் பண்ணுறேன் அப்படின்னு. ப்ரொடியூசராக நீங்கள் வந்து வாங்க, நீங்கள் வர்றதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷம் இருக்கும். 2 வருஷத்தில் 2 பேரும் ரொம்ப நெருங்கிட்டோம், பழக்கமாகிட்டோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு வேண்டிய வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொஞ்சம் சரி பண்ணிக்கிங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி இப்போ எல்லாம் பண்ணி வச்சுட்டார் அவர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூரா இருக்குது அவர் கையில். கேமரா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேமராஸ்லேருந்து, எடிட்டிங் சூட்லேருந்து, சவுண்ட் சிஸ்டத்துலேருந்து எல்லாம் இருக்குது அவர்கிட்ட இப்போ. ஸோ அவர் வந்து ஒரு தன்மையான ஒரு அழகான ஒரு ப்ரொடியூசராக, Tamil ப்ரொடியூசராக இன்றைக்கு வலம் வரப்போகிறார். அதற்கு இந்த படமே சான்றாகும். இந்த படத்தினுடைய கருத்தை ரஃப்பாக மட்டும் சொன்னார். எனக்கு ரஃப்பாக சொன்னபோது எனக்கு அதுவும் பா விஜய் அவர்கள் எழுதுகிறார்கள், பா விஜய் அவர்கள் நடிக்கிறார் என்று சொன்னால் நான் சந்தோஷப்பட்டேன். பா விஜய் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் அன்றைக்கி சொன்னேன். நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. பா விஜயை இதுக்கு முன்னாடி நடித்த படங்களில் இருக்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் அவரை வேறு தினுசாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதனால் இது இந்த தகடு தகடுல ஹீரோவாக போட்டு அவருடைய கெட்டப்பே மாற்றி பண்ணியிருக்கீங்க. அதனால் இது நிச்சயமாக வந்து பா விஜய்க்கு இது ஒரு பெரிய பெஞ்ச் மார்க்.
நிச்சயமாக அவர் இனிமேல் வந்து ஒரு ரவுண்ட் அடிப்பார். இன்னும் இனிமேல் ஒரு ரவுண்டு அடிப்பார். தயாரிப்பாளர்கள்லாம் போய் வெளியில் நின்றுக்கிட்டு டேட்டுக்காக வெயிட் பண்ணி காக்க வேண்டிய ஒரு நேரம் வரும். இப்போ இந்த படம் தயாரிச்சிருக்காங்க. எனக்கு கூட இந்த ஐடியா சரி, ஐடியா வந்து இப்போ எப்படி ப்ரொஜெக்ட் பண்ண போகிறீங்க, எப்படி ப்ரொஜெக்ட் பண்ண போகிறாங்க படத்தில். நான் பார்த்த நான் கதையை கேட்டுக்கல. கதையை கேட்டுட்டா என்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்துடும். நான் ஏதாவது இது சரியில்லை சார்னு சொன்னது மற்றவங்களுக்கு பிடிக்கும். அதனால் நான் அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே இல்லை. இந்த மாதிரி ஒரு சிடி 30 ரூபான்னு டைட்டில் சொன்னார். அந்த டைட்டில் சொல்லுவார், டைட்டில் ரொம்ப நல்லா இருக்கு, பட் அந்த idea is very good, but அதை நல்ல முறையில் பண்ணிங்க அப்படின்னு சொன்னேன். பாபுஜி தான் எழுத போகிறாருன்னார். இப்போ இதில் நான் பார்த்த வரைக்கும் பார்த்தா அந்த சாங்ஸ் ஆகட்டும், எனக்கு இந்த வழக்கமாக இந்த குத்துப்பாட்டில் ஒரு விதமான அபிமானம் கிடையாது. அது தனியாக அது வந்தாச்சுன்னா நான் பார்க்கறது இல்லை. பட் எனக்கே பார்க்கணும் போல இருக்குது. இப்போ அதை அந்த இடத்த பார்க்கணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு அது வந்து கதையோடு சேர்த்து இருக்கிறதுனால அது ஒரு ரொம்ப நல்லா அற்புதமாக அமைஞ்சிருக்கு. எல்லாமே அந்த சீடியை தான், சீடியை வச்சு வச்சு பாட்டு, லவ் இல்லை, சீடியை வச்சு வச்சு பாட்டு. ஸோ சீடியை வச்சு வச்சு பாட்டாகவே இருக்கிறதுனால எனக்கு அது டிஃப்ரெண்ட்டாக புதுசாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ என்னென்ன எப்படியெல்லாம் படம் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தேன். நான் படம் எடுத்திருக்கிறத பார்த்த உடனே எனக்கு தோணினது ரெண்டு விஷயம். டைரக்டருடைய அற்புதமான டேக்கிங், அப்புறம் இந்த எடிட்டருடைய அற்புதமான கட்டிங். இது ரெண்டும் ரொம்ப பிரமாதமாக அமைஞ்சிருக்கு, பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. ஆனால் ஒரே ஒரு சின்ன ட்ரிக் பண்ணியிருக்காங்க இப்போ இந்த இதில். இந்த கதை எப்படி போக போகிறதுங்கிறது சொல்லவே இல்லை. ஒரு இடத்துல கூட சொல்லலை. ஒரு இடத்துல கூட என்ன ஒரு லவ் ஆங்கிள் இல்லாமல் இருக்காது, லவ் ஆங்கிள் இல்லாமல் இருக்காது, அது இல்லைன்னா ஒன்றும் இல்லையே. அதனால அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆங்கிளை கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வருமானு பார்த்தேன் நான். காட்டவே இல்லை இவங்க, அது காட்டவே இல்லை. எல்லாம் சிடியை காட்டியிருந்தாங்க. ஸோ நிறைய சஸ்பென்ஸ் இருக்குது இந்த படத்தில். வந்து என்ன வரப்போகிறது, சப்ஜெக்ட் என்ன வரப்போகிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. நான் எதிர்பார்த்ததை விட மிக பிரமாதமாக இருக்கிறது என்பதை நம்ம கோவிந்தா அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன். இந்த படம் வந்து இவருடைய முதல் படம், இவருடைய முதல் படம். வருஷத்துக்கு 5 படம் தயார் பண்ண போகிறாரு.
மற்ற தயாரிப்பாளர்கள்லாம் ஜரூராக இருக்கா, மற்ற டைரக்டர்கள் என்றைக்கு வேணால் போய் நீங்கள் அவரை மீட் பண்ணலாம். அவர்கள் நிச்சயமாக வந்து எல்லாரும் புது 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 கலைஞர்களுக்கு இடம் கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதனால் அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராக இருங்க. அவர் வந்து ஆனால் மாதத்தில் ஒரு 2 மாதம் காணப்படுவார். ரெண்டாவது துபாயில் வேலை அவருக்கு இருந்து நடுவில் வந்துடுவார், உடனே வந்துடுவார். இல்லைன்னாலும் துபாய்க்கும் பேசுவார், டெலிஃபோனில் பேசுவார். அப்படி பேசி பேசியே தான் எங்களுக்குள்ள சத்யராஜ் அவர்கள் கூட கேட்டதாக அவர் சொன்னார், எப்படி உங்களுக்கும் அவர் பாலச்சந்தருக்கும் எப்படி ஒரு தொடர்பு ஏற்பட்டுச்சு? அது ஒரு ஒரு அது நிஜமாவே ஒரு கேள்விதான். ஏன்னா என்னுடைய சர்க்கிள் வந்து என்னுடைய வட்டம் வந்து ஒரு மிகச்சின்ன வட்டம். அந்த சின்ன வட்டத்துக்குள்ளே தான் நான் இருப்பேன். பெரிய நிறைய நண்பர்கள் கிடையாது, ஒரு ரொம்ப கம்மியான ஒரு நண்பர்கள் கூட்டம். அவர் அது எப்படி அவர் நீங்கள் சத்யராஜ் அதை எப்படி நினச்சி யோசனை பண்ணி இது கரெக்ட், இவருக்கு ஒரு சின்ன வட்டம் தானே இருக்குங்கிற தெரிஞ்சு கொண்டு தான் கேட்டிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அப்படி பார்த்தா போது ஆனால் இவர் மட்டும் வரும்போது ஜென்ரேஷன் கேப் இருந்தால் கூட பல விஷயங்கள் பேசுறதுல வீட்டுக்கு வருவார், பேசுவார். அப்படி இதானவர் தான். அதனால் நான் அவர் வந்து நீங்கள் இப்போ வந்து முதல்ல வந்து பிளாங்காக வந்திருந்தார். இப்போ எல்லா யூனிட்ல இல்லை அத்தனை பேருக்கும் வந்து டீச் பண்ணுற அளவுக்கு வந்துட்டார் அவர். அந்த விஷயத்தில் அது ஒரு மிகப்பெரிய விஷயமாக எனக்கு தோன்றுகிறது. மற்ற நடிகர்கள், டைரக்டர், நடிகர்கள் எல்லாரும் பேரெல்லாம் தெரியாது எனக்கு, எல்லாம் புதியவர்கள், எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப அந்த கதைக்கு வேண்டியது இருக்குது. நிச்சயமாக இந்த கதை வந்து ஒரு திசையை திருப்பும்னு நான் நினைக்கிறேன், ஒரு நம்புகிறேன். அந்த மாதிரி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும். அது அமைந்து அதற்கான ஒரு வெற்றி விழாவை நீங்கள் கொண்டாட வேண்டும். அந்த வெற்றி விழாவிலே நானும் இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.